தனக்கு கீழே வேலை பார்த்த எத்தனோ இயக்குநர்கள், துணை இயக்குநர்களாக வேலை பார்த்தவங்களுக்கே அவர் வந்து நேரடியாக தன்னுடைய பணத்தை தயாரிப்பு நிறுவனத்துல ப்ரொடக்ஷன் கம்பெனியில் போட்டு அவருடைய சொந்த தயாரிப்பு நிறுவனம் மூலமா நிறைய உதவி இயக்குநர்களை வாழ வச்சிருக்காருன்னு சொல்லணும். தென்னிந்திய நடிகர் சங்கம் வந்து விஷாலை மட்டுமே தாங்கியது கிடையாது. இந்த இடத்துல பொருளாளர் கார்த்தி இருக்கிறாரு, தலைவர் நாசர் இருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆட்கள் இந்த இடத்துல இருப்பதனால் மட்டுமே விஷால் அந்த இடத்துல வந்து தெரிகிறார். நெப்போலியன் அவர்கள் வந்து 1 கோடி ரூபாய் நடிகர் சங்கத்திற்கு கொடுத்திருக்காரு என்பது எனக்கு சிரிப்பு தான் வருது. விஷால் போன்றவர்கள் இந்த மக்களை ஏமாற்றுறாங்க விட மக்கள் பார்த்து சிரித்து கொண்டு இருக்கிறார் என்பதை அவர் உணர்ந்து கொள்ள வேண்டும். விஜய் வேற, விஷால் வேறங்க. விஜய் சைக்கிள்ல வராருன்னா அது வேற. படத்தை ஓட வைக்கணுன்றதுக்கோசம் பயிர் பண்றாங்கன்னா அதை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு காமெடி ஸ்கிரிப்டை போட்டு காமெடி பண்ணுறீங்க, என்ன பண்றீங்க? கேடகம் நேயர்களுக்கு வணக்கம்.
பிரவீன், இப்போ ராஜமோகன் இயக்குனர்லாம் இருக்கிறாரு. அவர் வந்து மொழிகள், காற்றின் மொழி, இந்த மாதிரி பல தேசிய அவார்டுகள் வாங்கின திரைப்படங்கள்லாம் எடுத்துருக்காரு. ஏன் அவரை போல இயக்குனர்கள் வெளியே தெரியுறது இல்லை? என்ன காரணம் அதுக்கு? அதை மாதிரியான நிறைய இயக்குனர்கள், திறமை வாய்ந்த இயக்குனர்கள், கங்கை அமரன் போல இயக்குனர்கள் கூட இருக்கிறாங்க. அந்த படம்லாம், பழைய படங்கள்லாம் நீங்க கங்கை அமரன் ஐயாவுடைய படங்கள்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அருமையான படங்கள்லாம் அவர் எடுத்திருப்பார். அவர் தான் எடுத்திருப்பாருன்னு கூட தெரியாது, அப்பேற்பட்ட படங்கள்லாம் எடுத்திருக்கிறாரு. இப்பேற்பட்ட படங்கள் நம்ம தமிழ் சினிமாவில் பார்த்து கொண்டிருந்த இந்த சமயத்தில் இப்போது தற்பொழுது இந்த 2024 வந்து விட்டது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா படமே வந்து ஒரு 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 2 மணி நேரம் படம் வந்து உட்காந்து பார்க்க முடியலன்ட்டு எல்லாம் வெளியில வந்து நிற்கிற அளவுக்கு கூட சில படங்கள் இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க?
காரணம் ஒண்ணும் இல்லை, நானும் இயக்குனர் ஆகிறேன்னு பலர் கிளம்பி வந்துட்டாங்க. இதுதான் காரணம் தவிர வேற எந்த காரணமும் கிடையாது. அதாவது இப்போ இந்த தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் விஷால் வந்து சமீபத்துல நடந்த ஒரு பிரஸ் மீட்ல கூட சொல்லியிருப்பாரு, 5 கோடிக்கு கீழே பணம் உள்ளவர்கள் திரைப்படம் எடுக்க வராதீங்கன்னு சொல்லியிருப்பாரு. அது வந்து ஒரு சில பேருக்கு மிகப்பெரிய ஒரு பாதகத்தை ஏற்படுத்துச்சு. அதாவது சிறு இயக்குனர், எனக்கு தெரிஞ்சு ஒரு மிகப்பெரிய நடிகர் livingston எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு மிகப்பெரிய கதாநாயகனாக இருந்தவர். அவருடைய திரைப்படங்கள்லாம் இந்த மக்கள் ரசித்து பார்த்தவங்க. லிவிங்ஸ்டனே நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்காரு. விஷால் அவர்களுடைய கூறிய அந்த கருத்துல வந்து நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்காரு. அது போன்று பல இயக்குநர்கள், பல தயாரிப்பாளர்கள் பின்வாங்கி ஓடிட்டாங்க. 5 கோடி போட்டு 10 கோடி எடுக்கலாம்னு வந்த தயாரிப்பாளர்கள் பல பேர் ஓடிட்டாங்க. ஏன் ஓடிட்டாங்கன்னா, விஷால் சொன்ன ஒரே கருத்து, 5 கோடிக்குள்ள நீங்க படம் எடுக்க வந்தீங்கன்னா உங்க பணத்தை நீங்க போட்டுட்டு நீங்க நாமத்தை போட்டுட்டு போக வேண்டியதான்னு சொன்ன ஒரே கருத்துனால பலர் வந்து தெருவுக்கு வந்துட்டாங்க. யாரும் சொல்ற, இயக்குநர்களும் நடிகர்களும் தவிர இதுல இன்னொரு காரணமும் இருக்கு. ஏன்னா பல ஆயிரம் ஆயிரம் சொச்சம் இருக்கலாம் படங்கள் இப்போ வந்து வெளி வரல. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விளம்பரம். அந்த திரைப்படத்துக்கான விளம்பரம் வேணும். அந்த திரைப்படம் வந்து இப்போ ஒரு படத்தை எடுத்துட்டு ஒரு ப்ராடக்டை எடுத்துட்டு அந்த ப்ராடக்டை எடுத்து போய் நம்ம வித்தாதான் சேல்ஸ் ஆகும். அந்த ப்ராடக்டை நம்ம விற்காம நம்ம வச்சுட்டே இருந்தோம்னா அது தேங்கி போய் நிற்கும். இப்போ உங்களுக்கு இந்த ப்ராடக்டை விற்கணும்னா நீங்க வந்து உங்களுக்கு திரையரங்குகள் கிடைக்கணும். இந்த இடத்துல வந்து பெரிய நடிகர்களுக்கு மட்டுமே தான் திரையரங்குகள் திறக்கப்பட்டிருக்கிறது தவிர சொற்பமான, அதாவது நான் சொல்லிடுறேன், சொற்பமான இப்போ திடீர்னு புதுசா வரக்கூடிய நடிகர்கள்லாம் ஜொலிக்க முடியாது.
பிரவீன், இந்த இடத்துல ஒரு
ஏன்னா நீங்க இப்போ நாளைக்கு வந்து கோட் ரிலீஸ் ஆகுதுன்னா கோட்டுக்கு மட்டும்தான் இங்க 1100 திரையரங்குகள் திறக்கப்படுமே தவிர அவர் கூட இன்னொரு புதுமுக நடிகர் ஒருத்தர் வெளியிடுறாரு ஒரு படத்தை, அவர் வந்து நடிச்சு வெளியிடுறாருன்னா அவருக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 திரையரங்கு கிடைக்கிறது பெரிய விஷயம் தான். அதுவும் கிடைக்காம போகும். ஏன்னா இந்த இடத்துல நீங்க பார்க்கக்கூடியது பல திரைப்படங்கள் எடுத்து தேங்கி நிற்பதை தவிர இதனால் பல ப்ரொடியூசர்கள் பாதிக்கப்பட்டு அழிந்து போயிருக்கிறார்களே தவிர இதனால வந்து தமிழ் சினிமா வந்து பெரிய அளவுல போய் ரீச் ஆயிருக்கானா கிடையாது. ஏன்னா இங்க எடுக்கக்கூடிய இப்போ ரத்னம்னு ஒரு படம் வந்தது, அந்த ரத்னம்ன்ற படத்துக்கு எவ்வளோ ப்ரமோஷன்கள்லாம் பண்ணி தான் அந்த படம் வந்து நல்ல ஒரு ரீச் பண்ணிருக்கு. அந்த மாதிரியான திரைப்படங்கள் ரீச் ஆகும்னா நீங்க விளம்பரங்கள்ல வந்து முதல்ல செலவு பண்ணாங்க. விளம்பரங்களுக்கே பல கோடிகள் ஆகும். இப்போ நீங்க போய் ஒரு பெரிய நிறுவனத்துல வந்து விளம்பரம் பண்ணோம்னா அது ஒரு பல ஆயிரங்கள் பல கோடிகள் இப்ப செலவாக ஆரம்பிக்குது. இப்ப அதெல்லாம் நீங்க பண்ணோம்னா சிறிய திரைப்படங்களுக்கு பண்ண முடியாது. அதனாலதான் நீங்க வந்து இப்போ திரைப்படங்கள் எடுக்க வரவர்கள் பாதிக்கப்படாது என்பதற்காகவே விஷால் சொல்லியிருப்பார் என்று கூட நம்ம பார்க்கலாம்.
தென்னிந்திய நடிகர் சங்கத்தை பொறுத்தவரையும் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் ஐயா இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா தென்னிந்திய நடிகர் சங்கத்துல சிறு குறு தயாரிப்பாளர்கள்லாம் பலன் அடைந்தார்கள்னு பரவலாக வந்து தமிழ் சினிமா தரப்புலையும் பொதுமக்கள் தரப்புல கூட இது அறிந்த உண்மையாக இருக்குது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த திரையுலகத்திற்கு ஒரு எப்படி சொல்றது, அவர் மாதிரியான ஒரு சிறந்த மனிதர் இல்லைன்னு சொல்லி வாழ்ந்து காட்டி தன் இந்த வரக்கூடிய நடிகர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருந்துவிட்டு சென்றிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். தவிர கேப்டன் புகழ் வாழ்க அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் நம்ம கேட்டிருக்கோம். ஏன்னா இன்று வரைக்கும் கூட தேமுதிக அலுவலகத்திற்கு நீங்க நேரடியா சென்றீங்கன்னா இன்னைக்கு கூட மக்கள் வந்து அவருடைய அந்த உடல் வைத்திருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து அவர் மலர் வளையம் வைத்து விட்டு அவருக்கு அஞ்சலி செலுத்தி விட்டு செல்லக்கூடிய அந்த காட்சியெல்லாம் நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ விஜயகாந்த் அவர்கள் எத்தனை பேர் வந்து நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா, தனக்கு கீழே வேலை பார்த்த எத்தனோ இயக்குநர்கள், துணை இயக்குநர்களாக வேலை பார்த்தவங்களுக்கே அவர் வந்து நேரடியா தன்னுடைய பணத்தை தயாரிப்பு நிறுவனத்துல ப்ரொடக்ஷன் கம்பெனியில போட்டு அவருடைய சொந்த தயாரிப்பு நிறுவனம் மூலயமா நிறைய உதவி இயக்குநர்களை வாழ வச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். அதாவது கேப்டனுக்கும் விஷாலுக்கும் முடிச்சு போடாதீங்க. கேப்டன் வேறு, விஷால் வேறு. விஷால் வந்து கேப்டன் வந்து மறைந்தப்போ ஒரு கண்ணீர் பேட்டிலாம் விட்டுருப்பாரு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக ஸ்கிரிப்டட் மாதிரியே இருக்கும். நான் நடிப்பு நடிக்கிறானா எப்பா அப்படிதான் பார்க்க தோணும் தவிர இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்காது.
அப்படின்னா நீங்க என்ன சொல்றீங்கன்னா, விஷால் வந்து தென்னிந்திய நடிகர் சங்கத்தை சரியான வழிகாட்டு இதுல வழிநடத்தி போலன்னு நீங்க சொல்றீங்க.
விஷால் வழி நடத்தல, அதுதான் தவறு. நீங்க வந்து விஷால் பொது செயலாளராக இருக்காரு, அவர் படத்துல நடிச்சிருக்காரு, அவருடைய முன்னேற்றத்தை பார்த்துட்டு இருக்காரு. இப்போ வந்து கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்லியிருக்காரு, அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறான்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் இருக்கு. அதாவது தென்னிந்திய நடிகர் சங்கம் வந்து விஷாலை மட்டுமே தாங்கியது கிடையாது. இந்த இடத்துல பொருளாளர் கார்த்தி இருக்கிறாரு, தலைவர் நாசர் இருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆட்கள் இந்த இடத்துல இருப்பதனால் மட்டுமே விஷால் அந்த இடத்துல வந்து தெரிகிறார்.
இல்ல பிரவீன், இப்ப நீங்க எக்ஸ்பீரியன்ஸ்,
இல்லைன்னா விஷால் அவர்களால் மட்டும் அந்த நடிகர் சங்க கட்டணம் வரும் என்று நினைக்காதீங்க. இதற்கெல்லாம் வந்து நீங்க கார்த்தி அவர்கள்லாம் பாத்தீங்கன்னா அவருடைய உழைப்பு தான் வந்து இந்த நடிகர் சங்க கட்டணம் உருவாகி கொண்டிருக்கிறதுக்கு முக்கிய காரணமே கார்த்தி தான்.
இப்ப நீங்க இதை சொல்லும் போது எனக்கு ஒரு விஷயம் நினைவுக்கு வருது.
நடிகர் கார்த்தி வந்து சாதாரணமா எடுத்துக்காதீங்க. அவருடைய அறிவு, அவருடைய ஆற்றல், அவருக்கு இருக்கக்கூடிய அந்த திறமை, இதுதான் விரைவாக அந்த கட்டடம் உருவாவதற்கு முக்கிய காரணமா இருக்கு. இதற்கெல்லாம் ஒரு தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு சிறிய தூண்களாக தான் வந்து விஷால்கள்லாம் இருக்காரு.
தூணாக இருக்கான்றீங்களா? அவர் தூணா இருக்கான்றீங்களா? இல்ல, ஒரு கார்த்திக் வந்து நடிகர் சங்கத்துக்கு ஒரு பெரிய தூணாக இருக்கிறாருன்னு நீங்க சொல்றீங்களா?
அதை மறுக்க முடியாத உண்மை, அதை மறுக்கவே முடியாது. ஏன்னா நடிகர் கார்த்தி வந்து தன்னுடைய நடிப்பை மட்டும் பார்த்துக் கொள்வதல்ல.
இப்போ நான் சமீபத்துல பேப்பர்ல பார்த்தேன், முன்னாள் தலைவர் திமுக எம்எல்ஏவாக இருந்த தலைவர் நெப்போலியன் அவர்கள் வந்து 1 கோடி ரூபாய் அந்த கட்டிடம் கட்டுறதுக்காக நிதி கொடுத்திருக்காருன்னு கேள்விப்பட்டோம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு நகைப்புக்குரியதா தான் பார்க்கக்கூடியதா இருக்கு. ஏன்னா நெப்போலியன் அவர்கள் வந்து 1 கோடி ரூபாய் நடிகர் சங்கத்திற்கு கொடுத்திருக்காருன்றது எனக்கு சிரிப்பு தான் வருது. ஏன்னா நடிகர் நெப்போலியன் என்று எல்லாருக்கும் தெரியும். ஆனா நெப்போலியன் வந்து 2 முறை எம்எல்ஏவா இருந்திருக்காரு. வில்லிவாக்க தொகுதியில் 2 முறை எம்எல்ஏவா இருந்திருக்காரு. 2 முறை அவர் பரப்புரை மேற்கொண்ட போது அந்த வில்லிவாக்க தொகுதி மக்கள் அவரை பார்த்திருப்பார்களே தவிர அதன் பிறகு அவர் வெற்றி பெற்ற பிறகு ஒரு நன்றி சொல்வதற்காக கூட வந்திருப்பார். அதன் பிறகு அந்த தொகுதியில நெப்போலியன் தலை காட்டவே இல்லை. நெப்போலியனுக்கு பல கோடிகள் வந்து எப்படி வந்ததுன்னா, அவர் ஒரு நடிகர், அவர் பல பிசினஸ்களை செஞ்சுட்டு இருக்காரு. இப்போ வந்து வெளிநாட்டுல அவர் வந்து செட்டில் ஆயிட்டாரு. அங்கேயும் ஒரு தோப்பெல்லாம் வச்சு விவசாயம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றத நம்ம வந்து இணையங்கள் வழியாக நம்ம பார்த்து தெரிந்து கொண்டிருக்கிறோம்.
சரி, அதெல்லாம் விடுங்க.
ஆனா சொல்றேன், அவர் கேள்வி கேட்டீங்கன்னா பதில் சொல்ல விடுங்க. அதாவது எப்படின்னா, நெப்போலியன் பல விஷயங்கள்லாம் அந்த இடத்துல விவசாயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. நெப்போலியனை பொறுத்தவரை இந்த மண்ணிலே சம்பாதித்துக் கொண்டு வெளிநாட்டிலே செல்வத்தை சேர்த்துக் கொண்டு அங்க இருக்கக்கூடிய மக்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறாரே தவிர இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காருன்னு நீங்க கேட்டீங்கன்னா அது ஜீரோவாக தான் இருக்கும்.
சரி,
அதாவது நெப்போலியன் வந்து 1 கோடி ரூபாய் இப்ப நடிகர் சங்கத்துக்கு கொடுத்திருக்காருன்றது பெரிய விஷயம் கிடையாது. அவர் நிறைய சம்பாதிச்சிருக்காரு. இப்போ இந்த எம்எல்ஏ 2 முறை இருந்தாரு, எவ்வளவு சம்பாதிச்சிருப்பான்னு யாருக்கு தெரியும்? அதாவது இந்த படம்லாம் கூட அவர் போட்டு பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கலாம்னு கூட இருக்கும். அப்படிதான் கேட்க தோணுது. ஒரு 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 தொகுதிக்கே வராத ஒரு எம்எல்ஏனா அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நெப்போலியனாகத்தான் இருக்கக்கூடிய தவிர வேற யாருமே கிடையாது. இப்போ நடிகர் சங்கத்துக்கு நெப்போலியன் மட்டும் 1 கோடி ரூபாய் கொடுக்கல, சிவகார்த்திகேயன் 50 லட்ச ரூபாய் கொடுத்திருக்காரு, நடிகர் விஜய் வந்து 1 கோடி ரூபாய் கொடுத்திருக்காரு. இது போல பல நடிகர்கள் வந்து தாமாக முன் வந்து தற்போது கொடுத்து கொண்டிருக்கிறார். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 1 கோடி ரூபாய் பணம் கொடுத்திருக்காரு. இவர்களெல்லாம் கொடுக்கத்தான் அந்த கட்டடம் வந்து உருவாகி கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் யார் என்று பார்த்தீங்கன்னா, இதற்கு முக்கிய காரணமாக தலைவர் நாசர் அவர்களை சொல்லலாம், பொருளாளர் கார்த்தி அவர்களை சொல்லலாம். நீங்க விஷால் அவர்களை வந்து ஏன் வந்து நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு கிடையாது. விஷால் அவர்கள் ஒரு புறம் அரசியல்னு சொல்லுவாரு, ஒரு புறம் ஆர்கே நகர்ல நான் போட்டிடணும்னு போயிடுவாரு. அவருக்கு பல வேலை இருக்கும், பல மைண்டு ஓடிக்கிட்டே இருக்கும். எந்த இடத்துல ஒரு இடத்துல நிலையா இருப்பாருன்னா நம்ம அதை பார்க்கவே முடியாது. ஏன்னா இப்ப திடீர்னு பாருங்க, ரத்னம் இருங்க, ரத்னம் ட்ரைலர் படம் வெளியீட்டு அப்போ வந்து அந்த படத்தை ஓட வைக்கிறதுக்கும் நிறைய ஸ்டண்ட் எல்லாம் பண்றாரு, நிறைய பண்ணிட்டாரு.
அப்படின்னா இப்போ வந்து தென்னிந்திய நடிகர் சங்கம்
இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா அரசியல் கட்சி துவங்க போறாரு.
இல்ல பிரவீன்,
இந்த படத்தை வச்சுட்டு இந்த படத்தை ஓட்டுறதுக்காக கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா நான் வரலன்னு போறேன்.
அப்படின்னா தென்னிந்திய நடிகர் சங்கத்தை வந்து கார்த்தி தான் வழிநடத்தி வருகிறார் என்று நீங்க சொல்றீங்களா?
கார்த்தி வழி நடத்தி வருகிறார் என்பது சொல்லல. நீங்க ஏன் அதுலயே நிக்கிறீங்க? அந்த இடத்த விட்டு தாண்டி வெளியே வாங்க. ஒரு இடத்த குடிச்சிட்டு அந்த இடத்தையும் சுத்தக்கூடாது. ஒருத்தர் நல்லது பண்றாங்கன்னா பாராட்டணும். அந்த பாராட்டுதலுக்குரியவர் தான் கார்த்தின்னு சொல்றத தவிர நீங்க கார்த்தியை வந்து பிளேம் பண்ணிக்கிட்டு அந்த இடத்துல தான் உட்காரக்கூடாது. அது தவறான ஒரு கருத்து, அது வந்து ஏற்கக்கூடியது அல்ல. கார்த்தி வந்து இருக்காருன்னா கார்த்தி கூட அந்த நடிகர் சங்கத்திற்குரிய நிர்வாகிகள் எல்லாமே இருக்காங்க. விஷாலை நான் ஏன் அந்த இடத்துல குறிப்பிடலை அப்படின்னா அவருக்கு பல வேலை இருக்கு. அவர் வந்து இப்ப அரசியல் கட்சியை துவங்க போறாருன்னு சொல்றாரு. அவர் அதுல அவருடைய நேரத்தை செலவிடுவாரா, இல்ல படத்துல நடிக்கிறதுல நேரத்தை செலவிடுவாரா? துப்பறிவாளன் ஒரு படத்தை வந்து இயக்குனரா அவர் வந்து இயக்க இருக்காரு. நடிகர் அர்ஜுன் வந்து அந்த படத்துல இணைஞ்சிருக்காரு. ரொம்ப நாள் கழிச்சு அந்த படம் வந்து இப்போ உருவாக இருக்கு. இப்ப இந்த படத்தை அவர் இயக்குவாரா? எத்தனை வேலை தான் செய்வார் அவரு? சொல்லுங்க மக்கள். இப்போ ஓட்டு போறதுக்கு சைக்கிள்ல வர்றாரு. ஏன்னு கேட்டா சைக்கிள் தான் இருக்கு என்கிட்ட கார் கிடையாது. கார் இல்லைன்னு சொல்றது யாரால ஏற்றுக்க முடியுமா? யாராவது ஒருத்தரால ஏற்றுக்க முடியுமா? நான் சைக்கிள்ல தான் வந்து போறேன், நான் சைக்கிள்ல தான் கடைக்கு போறேன், நான் சைக்கிள்ல தான் போய் உப்பு வாங்குறேன், சக்கரை வாங்குறேன்னு சொல்ற கதையா இருக்குது. புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து ஏற்கக்கூடியதா அல்ல. விஷால் போன்றவர்கள் இந்த மக்களை ஏமாத்தல விட மக்கள் பார்த்து சிரித்து கொண்டு இருக்கிறார் என்பதை அவர் உணர்ந்து கொள்ள வேண்டும். மக்கள் விஷால் பார்த்து சிரிக்கிறாங்க, அவ்வளவுதான்.
அப்படின்னா பல நடிகர் வந்து
விஜய் வேற, விஷால் வேறங்க. விஜய் சைக்கிள்ல வராருன்னா அது வேற, விஜய் வராருன்னா அது அவருக்கு இருக்கக்கூடிய மாசு வேற, அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஃபேன்ஸ் ஃபாலோப் வேற. விஜயை பார்க்கவே கூட்டம் கூடும். அதுதான் நீங்க பார்த்திருப்பீங்க. இப்போ ஓட்டு போன வந்தப்ப பார்த்திருப்பீங்க. விஷால் வீட்டுல இருந்து கிளம்புனாரு, எத்தனை பேர் வந்து சுற்றி நின்றாங்க. எதுக்கு இது தேவையில்லாம தண்ணியை தான அசிங்கப்படுத்திக்கிறது எதுக்கு?
கேள்வி வைக்கிறாங்க, முன் வைக்கிறாங்க. இந்த கேள்வி ஏன் இப்படி வந்து கேள்வி வைக்கிறாங்க? ஓட்டு போட வந்தாங்க, நான் ஏதோ ஒரு காரணத்துக்கோசம் வந்து எதுக்கு கார் இல்லை இது இல்லை, ஏன் இந்த மாதிரி ஏன் உளறீங்க? கொஞ்ச நாள் அவங்களுடைய பேச்சிலே ஒரு தடுமாற்றங்கள்லாம் பார்க்கலாம். ஒரு விஷயம் சொல்ற ஒரு பயில் வாழ்றாங்கன்னா அது ஒரு கேள்வி ஒன்று பத்திரிகையாளராக முன் வச்சு எழுப்புறாரு.
அப்போ
அப்போ ரத்னம் பிரஸ் மீட்ல பத்திரிகையாளராக வந்து பயில்வான் ரங்கநாதன் ஒரு கேள்வி எழுப்புறாரு. மஞ்சுமல் பாய்ஸ் அப்புறம் பிரேமலு இந்த படம் வந்து நல்லா ஓடி இருக்கு, இதுக்கு காரணம் வந்து படம் நல்லா இருந்தது, கதை நல்லா இருந்தது, ஓடிச்சுன்னு கேள்வி முன்வைக்கிறார். இந்த கேள்விக்கும் விஷால் சொன்ன பதிலுக்கும் ஏதாவது ஒரு இடத்துல ஒட்டுதான் பார்த்தீங்கன்னா கிடையாது.
அப்படின்னா இப்போ அவர் டிப்ரெஷனா இருக்கிறாருன்னு நீங்க சொல்றீங்களா?
டிப்ரெஷனா இருக்கிறாருன்றது அவருக்கு தான் தெரியும். அவரு நல்ல மருத்துவரை பார்க்கலாம் கூட எனக்கு ஒரு எல்லாரும் நிறைய பேர் சொல்லி பார்த்துருப்போம் அந்த விமர்சனங்களை. ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு கேள்வி முன்வைக்கிறார், ஒரு பொதுச் செயலாளரா நான் இந்த இடத்துல என்னை பேச வைக்காதீங்க. ஏங்க அவர் என்ன கேள்வி கேட்டார் உங்களை? பிரேமமும் மஞ்சுமல் பாய்ஸா ஓடி இருக்கு, இந்த படம் வந்து ஒரு பார்த்து நல்ல கதை இருந்து ஓடி இருக்கு, உங்க கதை நல்லா இருக்குமான்னு கேள்வி எழுப்பினாரு. அந்த கேள்விக்கு என்ன பதிலா அதை சொல்லிட்டு போங்க. நடிகர் சங்க தலைவரா வந்து நாசர் இருக்காரு, பொருளாளரா கார்த்தி இருக்காரு, பொது செயலாளரா நீங்க இருக்கீங்க. எத்தனை முறை வந்து நீங்க ஏதாவது இந்த ரேகா நாயர் அவங்களும் அந்த நடிகைக்கும் பயில்வான் ரங்கநாதனுக்கும் ஒரு ஒரு பெரிய ஒரு பெசநகர் பீச்சில் நடைபயணம் செய்யும் போது ஒரு சண்டை ஏற்பட்டது, அது செருப்பால் அடிக்க கூட போனாங்கன்னா சொன்னாங்க. அப்பெல்லாம் ஏதாவது கருத்துக்களை முன் வச்சாரா சொல்லுங்க? விஷால் ஏதாவது ஒரு இடத்துல கருத்துக்களை முன் வச்சாரா? இல்ல. அதை விட்டுருங்க. எத்தனையோ நடிகைகளை பயில்வான் ரங்கநாதன் வந்து அவதூறா பேசுறாரு. ஏன் ஒரு ட்விட்டர்ல நீங்க போடலாமே, ஒரு இன்ஸ்டால போடலாமே, உங்களுக்கு தான் அத்தனை லட்சம் பேர் ஃபாலோ பண்றாங்க. ஒரு ட்விட்டர்ல பயில்வான் ரங்கநாதன் இந்த மாதிரி நீங்க பேசக்கூடாது, நீங்க பேசுவது தவறு, நடிகைகளை பேசக்கூடாது, இப்படி பேசுனீங்கன்னா இன்னொரு வாட்டி நீங்க பேசுனீங்கன்னா உங்களை நடிகை சங்கத்தை விட்டு நீக்குவோம், ஏதாவது ஒரு கண்டனத்தை போடுறீங்க, ஏதாவது ஒரு கண்டனத்தை வெளிப்படுத்திருக்கீங்களா சொல்லுங்க. படத்தை ஓட வைக்கணுன்றதுக்கோசம் பயில்வான் ரங்கநாதனை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு காமெடி ஸ்கிரிப்டை போட்டு காமெடி பண்ணுறீங்க, என்ன பண்றீங்க? ஏதாவது ஒரு வேலையை பாருங்க விஷால், அதுதான் உங்களுக்கு நல்லது. உங்களுடைய ரசிகர்கள் உங்களை கொண்டாடுவார்கள். இதை தவிர்த்து தேவையில்லாததான் பண்றாங்க.
சரி.
சிரிப்பு வரும். kedagam நேயர்களுக்கு நன்றி. நன்றி.